கோவை தெற்கு தொகுதி மக்கள் ஏமாளிகளல்ல: வானதி ஸ்ரீனிவாசன். கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இடையர் வீதியில் பாஜக வேட்பாளர் வானதி ஸ்ரீனிவாசன் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்பொழுது மத்தியில் நேர்மையான, திறமையான ஆட்சி நடக்கின்றது. தமிழகத்தில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமையப் போகின்றது. இந்த தொகுதியில் ஒருபுறம் காங்கிரஸ் போட்டியிடுகின்றது, மற்றொரு புறம் இதுவரை கோவையை பற்றி பேசாத, கோவை மக்களுக்காக களமிறங்காத, கோவை மக்களை தெரியாத, கோவையின் பாரம்பரியத்தை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை தெரியாத நபர் கமலஹாசன் கோவை தெற்கு தொகுதியில் போட்டியிடுகிறார். வாக்கிங் போகின்றார், ஜாக்கிங் போகின்றார், கம்பு சுத்துகின்றார், ஸ்டார் ஹோட்டலில் தங்கிக் கொண்டு ஆட்டோவில் போகின்றார். கோவை தெற்கு தொகுதி மக்கள் ஏமாளிகள் அல்ல. கடந்த தேர்தலில் தோற்ற போதும் இந்த தொகுதி மக்களுக்காக தொடர்ந்து போராடி வந்திருக்கின்றேன். உங்களுக்கு உழைக்கின்ற மண்ணின் மகளான எனக்கு வாக்களிக்க வேண்டும். எந்த திட்டமானாலும் மத்திய அரசிடம் பேசுகின்ற சக்தி, டெல்லியில் காரியம் செய்கின்ற சக்தி இந்த தொகுதி வேட்பாளரான எனக்கு உண்டு என வானதி ஸ்ரீனிவாசன் பிரச்சாரம் செய்தார்.
நடக்க இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையோடு பல்வேறு முக்கிய அரசியல் கட்சிகளை இணைத்து இந்த கூட்டணியில் இந்த தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறது. இரண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் நான் இங்கு போட்டியிட்ட போது அதிகமான வாக்குகளை எனக்கு கொடுத்தீர்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்பு சகோதரர் திரு அம்மன் அர்ஜுனன் அவர்கள் வெற்றி பெற்றால் இந்த தொகுதியில் பல்வேறு நலத்திட்டங்களை அவர் இங்கு அமல்படுத்தி இருக்கிறார். இன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியோடு பாரதிய ஜனதா கட்சியும் இணைந்து இந்த தெற்கு சட்டமன்ற தொகுதியில் என்னை வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், மத்தியிலே மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் நேர்மையான திறமையான இந்தியாவை வல்லரசாக்குகின்ற ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. அதே போல இங்கும் மரியாதைக்குரிய சகோதரர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் மீண்டும் தமிழகத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அமையப் போகிறது. இந்த தொகுதியில் ஒருபுறம் திமுக காங்கிரஸ் கூட்டணியினுடைய வேட்பாளரும் போட்டியிடுகிறார். இன்னொரு புறம் இதுவரை கோவைக்காக பேசாத, கோவையின் களத்தில் இறங்காத, கோவை மக்களை பற்றி அறியாத, கோவையினுடைய பாரம்பரியத்தை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை தெரியாத ஒரு நபரும் கொங்கு செழித்தால் எங்கும் செழிக்கும் என்று ஒரு கோஷத்தோடு இங்கு நின்றிருக்கார். திடீர்னு வாக்கிங் போறாரு, ஜாகிங் போறாரு, கம்பு சுத்துறாரு, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தங்கி இருக்காரு, அப்புறம் பார்த்தா ஆட்டோல போறாரு. கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி மக்கள் ஏமாளிகள் அல்ல. நான் கடந்த முறை போட்டியிட்டதற்கு பின்பாக வெற்றி பெறவில்லை என்றாலும் மக்கள் சேவை மையம் என்கின்ற அமைப்பின் மூலமாக இந்த தொகுதியில இருபத்தைந்தாயிரம் குடும்பங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடை இலவசமாக நான் அடையாள அட்டை வழங்கியிருக்கிறேன். தொடர்ச்சியாக இந்த தொகுதியினுடைய ஒவ்வொரு மக்களுடைய பிரச்சனைகளுக்காகவும் உடன் நின்றிருக்கிறேன். எந்நேரத்திலும் இந்த தொகுதி மக்கள் தான் எனக்கு பிரதானம் என்று இந்த தொகுதி மக்களுக்காகவே என்னுடைய அதிகமான பணி நேரத்தை நான் செலவிட்டிருக்கிறேன். இன்று பலம் வாய்ந்த நம்முடைய கட்சியினுடைய சகோதரர்கள் நம்முடன் நிற்கிறார்கள். பகுதியினுடைய செயலாளர் அண்ணன் நடேசன் அவர்கள், இதோ துணை மேயராக இருக்கக்கூடிய முன்னாள் துணை மேயர் அந்த சகோதரி நீலாவதி அவர்கள், இந்த வார்டினுடைய செயலாளர் மாமன்ற உறுப்பினர் அண்ணன் ஆதி நாராயண் அவர்கள் என்று ஒரு பலம் வாய்ந்த திரு சிவகுமார் மற்றும் இந்த பகுதியினுடைய கழகத்தினுடைய நிர்வாக சகோதரர்கள் சகோதரிகள் அத்தனை பேரும் இந்த களத்திலே மக்களுக்காக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற தைரியத்தோடு ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் உங்களுடைய துயர காலத்தில் நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்கின்ற வகையில் இன்று தெற்கு சட்டமன்ற தொகுதியில் அத்தனை பேரும் இணைந்து நிற்கிறோம். அன்புக்குரிய வாக்காளர் செயலாளர் அண்ணன் நடேசன் அவர்கள், இதோ துணை மேயராக இருக்கக்கூடிய முன்னாள் துணை மேயர் அந்த சகோதரி நீலாவதி அவர்கள், இந்த வார்டினுடைய செயலாளர் மாமன்ற உறுப்பினர் அண்ணன் ஆதி நாராயண் அவர்கள் என்று ஒரு பலம் வாய்ந்த திரு சிவகுமார் மற்றும் இந்த பகுதியினுடைய கழகத்தினுடைய நிர்வாக சகோதரர்கள் சகோதரிகள் அத்தனை பேரும் இந்த களத்திலே மக்களுக்காக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற தைரியத்தோடு ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் உங்களுடைய துயர காலத்தில் நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்கின்ற வகையில் இன்று தெற்கு சட்டமன்ற தொகுதியில் அத்தனை பேரும் இணைந்து நிற்கிறோம். அன்புக்குரிய வாக்காளர் சிந்தித்து பாருங்கள். நமது கோவை உலகில் இருக்கக்கூடிய நகரங்களில் முதன்மை நகரமாக மாற்றுவதற்கு இந்த பகுதியினுடைய பலம் வாய்ந்த அமைச்சர் அன்பு சகோதரர் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த பகுதிக்கு முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக காலம் காலமாக இருக்கின்ற திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். இந்த பகுதியில் கொங்கு மண்டலத்தில் அத்தனை தொகுதிகளிலும் தேசிய ஜனநாயக கூட்டணிதான் வெற்றி பெறப் போகிறது என்பதை அவருடைய தலைமையில் நாம் உறுதி செய்ய வேண்டும். நம்முடைய அரசியல் வாழ்க்கை என்பது மக்களுடைய பணிக்காக, மக்களுடைய பிரச்சனைகளுக்கும் தேவைகளுக்கும் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணி. கடைசியில் எல்லாரும் ஆழ்வார்பேட்டை வாசல்ல அப்பாயின்மெண்ட்டுக்கு தான் காத்துட்டு இருக்கணும். இத மனசுல வச்சுட்டு இதே போல என்னுடன் போட்டியிட்ட அன்பு சகோதரர் திரு மயூரா ஜெயக்குமார் அவர்களும் களத்தில் நிற்கிறார்கள். நான் கடந்த ஐந்து வருடங்களாக இந்த தொகுதி மக்களுக்கு செய்திருக்கின்ற வேலைகளை உங்கள் முன்